Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கெயில். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ். அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற லெவலில் ட்ரேடு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பத்தொம்போது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ ட்ராப் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு. இதனால இபிஎஸ் உடைய லெவல் எழுபது பைசா குறைஞ்சு நாலு ரூபா பத்து பைசாங்கிற லெவலில் இப்போ இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. இதே மாதிரியே அவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் கொடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா இது சப்சிக்வெண்ட்டாக மேலே உடச்சு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எண்பத்தி நாலு இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம் சொல்கிறேன், நூற்றி எண்பத்தி நாலு அதை உடச்சி மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் இரநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா காட்டுது. அதே சமயத்தில் இப்போ நம்ம வந்து நாலு குவார்ட்டருக்கும் நம்ம வந்து இது பண்ணினோம், சிமுலேட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ன வருதுங்கிறதையும் பார்த்துடலாம். பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு குவார்ட்டருக்கு நம்ம வந்து எஸ்டிமேஷன் தான் பண்ணுறோம்.
இப்படி இந்த சூழல் வரும்போது நாலு குவார்டரையும் நம்ம சிமுலேட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இரநூத்தி பதினஞ்சுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஏழுக்கான வாய்ப்பு இருக்கிறதா காட்டுது. இப்போ இரநூத்தி பதினஞ்சு, இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் இரநூத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற லெவலில் நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இதை எல்லாத்தையும் ப்ரைஸை தூக்கி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் நம்ம சார்ட்டில். இப்போ சார்ட்டில் நான் வந்து இந்த தடவை வந்து ரெண்டு விதமாக நான் பிரிச்சிருக்கிறேன். Bottom break point level, top break point level ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். ஏன்னா பாட்டம் பிரேக் பாயிண்ட் லெவலில் உடச்சிட்டான்னா கீழே வந்து இறங்கிடுவான். டவுன் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கு ஓடி போயிடுவாங்க. டாப் பிரேக் பாயிண்ட்டை உடைக்கும் போது மேலே வந்து ரெசிஸ்டன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ டாப் பிரேக் பாயிண்ட்டுடைய லெவல் இரநூத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஐம்பது, பாட்டம் பிரேக் பாயிண்ட்டுடைய லெவல் நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து நூற்றி எழுபத்தி எட்டு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பாட்டம் பிரேக் பாயிண்ட் லெவலை டச் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் எடுத்து மேலே கொண்டு போகிறான். அப்படியே மேலே வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனான்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ப்ரைஸ் வந்து மிட் பாயிண்ட்டு, டாப்புக்கும் பாட்டுக்கும் பாட்டத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு இரநூத்தி பன்னெண்டு. அதை உடச்சும் இவங்க வந்து அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆனாங்கன்னா டாப் பிரேக் பாயிண்ட் ஆன லெவல் இரநூத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி ஐம்பது, அதை உடச்சு போகும்போது இரநூத்தி எழுபத்தி ஏழை நம்ம எதிர்பார்க்கலாம். சப்போஸ் இவன் இதோடய திரும்புகிறான் இல்லாட்டி மிட் பாயிண்டோடய திரும்புகிறான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ரீஜனான நூற்றி நாற்பத்தி ஆறு, அதுக்கு அடுத்து அதையும் உடச்சி கீழே போனான்னா நூற்றி ஆறு அப்படிங்கிற லெவல் நமக்கு இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.